Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் டீ கடை பக்கோடா வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டில் ஈஸியான செய்முறையில் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய Easwari samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம நல்ல டேஸ்டியான டீ கடை ஆனியன் பக்கோடா வந்து செய்ய போகிறோங்க. இதுக்கு வந்துட்டு இதில் 2 கப் நம்ம கடலை மாவு எடுத்துக்கலாம். 2 கப் கடலை மாவுங்க. அதே கப்பில் வந்து நம்ம 1/4 கப் அரிசி மாவு சேர்த்திக்கலாங்க. 2 பெரிய வெங்காயம், ஒரு 10 சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். என்ன சின்ன வெங்காயம் சேர்த்தணும் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் நல்லா தேய்ச்சி போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை வந்து பிச்சு போட்டுக்கலாங்க. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து தண்ணி சேர்த்தாமல் நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நல்லா கலந்துக்கலாங்க. ரொம்ப கொல கொலன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க. கரெக்டான ஒரு பக்குவத்தில் நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு கலந்தோம்னா போதும். இதை எடுத்து நம்ம கிள்ளி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு இருந்ததுனா தான் நல்லா பொறு பொறுன்ட்டு நல்லா இருக்குங்க. இந்த டைமில் உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. எண்ணெய் வந்து இதில் ஒரு குழிக்கரண்டி சேர்த்திக்கலாங்க. நல்லா வெது வெதுப்பான எண்ணெய் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நம்ம எண்ணெய் சேர்த்திட்டு நல்லா ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு கொல கொலன்னு இருக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு இப்படி எடுத்து போடுறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா மொறுமொறுன்னு நல்லா வருங்க. மாவு வந்து இந்த பக்குவத்தில் நீங்கள் வந்து பிசைஞ்சுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகிட்டு இருக்குங்க. சூடான உடனே நம்ம வந்து பக்கோடா போட்டுடலாம். பாருங்க, எண்ணெய் காஞ்சிடுச்சான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி போட்ட உடனே டக்குன்னு மேலே வருது பார்த்தீங்களா? இதுதான் நம்மளுக்கு வந்து பக்குவம். இந்த பக்கோடாக்கெல்லாம் வந்து எண்ணெய் கொஞ்சம் நல்லா காஞ்சிடணுங்க. இது வந்து நம்ம அப்படியே எடுத்துடலாங்க.
எடுத்துகிட்டு இப்போ அப்படியே நம்ம எடுத்து இப்படி கிள்ளி கிள்ளி போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி எண்ணெய் காஞ்ச உடனே போட்டிங்க அப்படின்னா அடியில் போய் அந்த பாத்திரத்தில் வந்து ஒட்டாது, நல்லா இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு நிறைய போட்டுக்கலாம். நம்மளுக்கு வடைச்சட்டியில் எந்த அளவுக்கு பிடிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இது அப்படியே எண்ணெயோட சலசலப்பு கொஞ்சம் குறைஞ்சிட்டு எல்லாம் மேலே வந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விடலாங்க. இப்போ நம்ம அப்படியே கலந்து விட்டுறலாங்க. நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி பக்கோடா போட்டுட்டு அடுப்பு வந்து ஒரு மீடியமாக வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா வெந்து வருங்க. ஈவினிங் டைமில் ஏதாவது ஸ்நாக்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது டக்குன்னு ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே இந்த மாதிரி செஞ்சிடலாங்க. பார்த்திங்கன்னா எண்ணெயோட சலசலப்பெல்லாம் குறைஞ்சிருச்சு. இந்த ஆனியன் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு பார்த்தீங்களா. இதுதான் நம்மளுக்கு பக்குவம். இந்த டைமில் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இனி ஒரு பேட்ச் வந்து நம்ம சேர்த்திக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டாவது போட்ட பேட்சும் நல்லாவே இப்போ வெந்துடுச்சுங்க. பாருங்கள், அந்த ஆனியன் எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. எண்ணெயோட சலசலப்பும் பார்த்திங்கன்னா நல்லா குறைஞ்சிருச்சு. இதுதான் நம்மளுக்கு பக்குவம். இது வந்து நீங்கள் பிகினர்ஸ் எல்லாம் இந்த மாதிரி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து நான் சொல்லிகிட்ருக்கேங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி மீதி உள்ள எல்லாமே போட்டுட்டு பார்க்கலாம். நம்மளுடைய ஆனியன் பக்கோடா வந்து நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. அதாவது நம்ம டீ கடையிலலாம் வாங்கி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதே மெத்தடில் அதே டேஸ்ட்டில் நல்லா வந்திருக்குங்க. ஈவினிங் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டீயோடு வச்சு சாப்பிட்றதுக்கு டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இந்த மெத்தடில் நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.